Hello friends, welcome back Speed News channel. நண்பர்களே, இன்றைக்கி இந்த வீடியோவில் மிக மிக முக்கியமான எச்சரிக்கையான ஒரு ஜோதிட தாள்களை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். அதை பார்க்குறதுக்கு முன்னாடி எதை பற்றிய ஜோதிட தாள்கள் அப்படிங்கிறத வந்து ஷேர் பண்ணுறேன். எதை பற்றிய ஜோதிட தாள்கள் அப்படிங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. பிப்ரவரியுடைய இருபத்தி ஆறாம் தேதி ஒரு பயங்கரமான நாளுங்க. அன்று தமிழ் மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், பதினோராவது மாதமான மாசியுடைய பதினாலாம் நாள். கிழமை வந்து அன்று புதன்கிழமை. அன்று அப்படி என்ன ஒரு எச்சரிக்கையான நாள் அப்படின்னு கேட்குறீங்களா? வரக்கூடிய இந்த நாளில் வந்து சிவராத்திரியானது வருது. வரக்கூடிய இந்த நாளில் சிவராத்திரி வருவது மாசி மாதத்தில் வருது. மாசியில் வரக்கூடிய சிவராத்திரி தான் மகா சிவராத்திரி என்று போற்றப்படுது. இந்த மகா சிவராத்திரி அன்று உருவாகக்கூடிய யோகங்களால் இந்த நான்கு ராசிக்காரங்களுக்கு அதிர்ஷ்டம் அடிக்க போகுது. ஸோ அந்த நான்கு ராசிக்காரங்கள் பற்றி தான் இந்த வீடியோவில் சொல்ல போகிறேன். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்கள் ராசி இதில் இருந்ததுன்னா உங்கள் ராசிக்கு என்ன மாதிரியான அதிர்ஷ்டம் அடிக்கும் அப்படிங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. ஸோ தெரிஞ்சு உங்களோட ராசிக்கு அதிர்ஷ்டத்தை எப்படியெல்லாம் தக்க வைத்து கொள்ளுமோ அந்த மாதிரி தக்க வைத்து கொள்ளுங்க. ஆக்சுவலி ஜோதிடத்தின்படி மகா சிவராத்திரி நாளானது சில ராசிக்காரங்களுக்கு அதிர்ஷ்டத்தை அடிக்கப் போகுது என்று சொல்லப்படுது. அந்த ராசிக்காரங்க யார் யார் என்பதைய இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அந்த ராசிக்காரங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் பெற போகிறீங்க என்பதை இந்த வீடியோவில் வந்து சொல்ல போகிறேன். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்கள் ராசிக்கு இருந்ததுன்னா உங்கள் ராசிக்கு என்ன மாதிரியான பலன்கள் பெற போகிறீங்க அப்படிங்கிறத தெரிஞ்சுக்குங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆண்டின் மகா சிவராத்திரி இந்த டைம் மார்ச்சில் வராமல் பிப்ரவரி இருபத்தி ஆறாம் தேதி கொண்டாடப்பட இருக்கு. இந்த மகா சிவராத்திரி வந்து எந்த தெய்வத்துக்குரியதுன்னா சிவபெருமானுக்கு உரிய மிகவும் சிறப்பான ஒரு ராத்திரி. இந்த நாளில் சிவபெருமானுக்கு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் நிறைய அபிஷேகங்களானது நடக்கும். சிவபெருமானுக்கு இந்த நாளில் பால், பூக்கள், விபூதி, தயிர், வில்வ இலை இந்த மாதிரி பல பொருட்கள் கொண்டு அபிஷேகமானது செய்து சிவனை வழிபாடு வந்து செய்வாங்க. பலர்லாம் இந்த நாளில் விரதம் இருந்து இரவு முழுவதும் தூங்காமல் சிவபெருமானை வழிபாடு செய்வாங்க. ஆக்சுவலி சிவபெருமானுடைய அருளை பெற்றவர்களுடைய வாழ்க்கையில் உள்ள துன்பங்கள் அனைத்தும் நீங்கும் என்பது ஐதீகமாக சொல்லப்படுது. ஜோதிடத்தின்படி மகா சிவராத்திரி நாளானது ரொம்பவே முக்கியமான நாளாக சொல்லப்படுது. இந்த மகா சிவராத்திரி நாளானது சில ராசிக்காரங்களுக்கு அதிர்ஷ்டத்தை அடிக்க போகுது. அதுதான் இப்போ யார் யார் அப்படிங்கிறத சொல்ல போகிறேன். ஸோ எந்த ராசிக்காரங்களுக்கு அதிர்ஷ்டம் என்பதையும் எப்படிப்பட்ட பலன்கள் பெற போகிறீங்க என்பதையும் தொடர்ந்து இந்த வீடியோவில் வந்து சொல்கிறேன். உங்கள் ராசிக்கு இருந்ததுன்னா உங்கள் ராசிக்கு என்ன மாதிரியான பலன் கிடைக்குங்கிறத தெரிஞ்சுக்குங்க. ஃபஸ்ட்டு எந்த ராசிக்கு அதிர்ஷ்டம் அப்படிங்கிறது சொல்லப்பட்டிருக்குன்னா மேஷமில் பிறந்த மேஷ ராசிக்காரங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. மேஷ ராசிக்காரங்களுக்கு என்ன மாதிரியான அதிர்ஷ்டம் அப்படிங்கிறத சொல்கிறேன், நோட் பண்ணிக்கோங்க.
மேச ராசியில் பிறந்தவங்களுக்கு மகா சிவராத்திரியிலிருந்து நல்ல காலமானது ஆரம்பிக்க போதுங்க. மகா சிவராத்திரியில் உங்கள் அதிர்ஷ்ட நட்சத்திரங்கள் உங்களுக்கு நல்ல ஒரு வலுவாக இருக்கிறதுனால உங்கள் வாழ்க்கை தரம் உயரப்போகுதுங்க. வாழ்க்கையில் உள்ள பல துன்பங்கள்லாம் நீங்கி வெற்றியானது உங்களை தேடி வரப்போகுதுங்க. பாதியில் நிறுத்தப்பட்ட வேலைகள் கூட உங்களுக்கு முடிவடையும். ஆக்சுவலி உங்களுடைய உத்தியோகத்தில் சம்பள உயர்வுக்கான வாய்ப்புகள் அதிகம் உண்டு. சிவபெருமானுடைய அருளால் உங்கள் ஆசைகள் அனைத்துமே வந்து நிறைவேறும். இந்த நாளில் மேஷ ராசிக்காரங்க நீங்கள் சிவ சால்சாவை பாராயணம் செய்து சிவபெருமானுக்கு அபிஷேகம் செய்து வழிபாடு செய்யணும். இதை நீங்கள் பண்ணிங்கன்னா நிறைய நல்லது நடக்கும். ஆக்சுவலி ஆரோக்கியத்தில் கூட உங்களுக்கு நல்ல பலன்கள் கிடைக்கும். ஆரோக்கியத்துலேயும் எந்த ஒரு கஷ்டமும் உங்களுக்கு இருக்காது. இன்ஃபேக்ட் இன்னும் சொல்லணும்னா ஆரோக்கியத்தில் இதுக்கு முன்னாடி ஏதாவது ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருந்தீங்கன்னா அதெல்லாம் கூட உங்களுக்கு இப்போ சரியாகும். ஆரோக்கியத்தில் தான் ஒரு பயங்கரமான ஒரு மாற்றமானது உங்கள் ராசிக்கு ஏற்படும். ஸோ இந்த சிவராத்திரி அந்த மாதிரியான அதிர்ஷ்டத்தை கொடுக்க போகுது. ரெண்டாவது எந்த ராசிக்கு அதிர்ஷ்டம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிம்மமில் பிறந்த சிம்ம ராசிக்காரங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. சிம்ம ராசிக்காரங்களுக்கு என்ன மாதிரியான அதிர்ஷ்டம் அப்படிங்கிறத ஷேர் பண்ணுறேன். சிம்ம ராசிக்காரங்க உங்கள் ராசிக்கு என்ன மாதிரியான அதிர்ஷ்டம் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. சிவபெருமானுடைய அருளால் சிம்ம ராசிக்காரங்களுக்கு இந்த மகா சிவராத்திரியிலிருந்து நிதி நிலைமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் சிறப்பாக வந்து மாறப்போகுது. பணிபுரிபவர்கள் சிறப்பான சாதனைகளை நீங்கள் புரியறதுக்கு உங்களுக்கு ஆற்றலானது இந்த மகா சிவராத்திரி கொடுக்க போகுது. புதிய வேலை பெற நினைப்பவர்களுக்கு அல்லது வேலை தேடுபவர்களுக்கு நினைத்த வேலை வந்து கிடைக்கிற மாதிரி உங்களுக்கு சூழ்நிலை அமைஞ்சிருக்கு. ஆக்சுவலி வியாபாரத்தில் நல்ல லாபத்தை பெறுவீங்க. வியாபாரத்தில் நீங்கள் பெறக்கூடிய லாபத்தை முதலீடு செய்கிறது நல்லது. நல்ல வருவாயை பெற வாழ்க்கையில் பல புதிய வழிகள் திறக்கப்படும். அதனால தான் வியாபாரத்தில் நல்ல லாபத்தை பெறுவதை நல்ல ஒரு முதலீடு பண்ணி இன்னும் நிறைய வருவாயை பெற்று புதிய வழிகள் திறந்து அதுக்குள்ளே முன்னேறுங்கிறத சொல்கிறேன். ஸோ உங்களோட ராசிக்கு இந்த மகா சிவராத்திரி ஒரு புண்ணிய பலன்களை வந்து கொடுக்க போகுது. அப்புறம் திருமணம் ஆகாமல் இருக்கக்கூடிய உங்களுக்கு திருமண முயற்சிகள்லாம் செய்தீங்கன்னா திருமண முயற்சிகள்லாம் வந்து தடையே இல்லாமல் நிறைவேறும். அதாவது திருமண காரியங்கள்லாம் உங்களுக்கு சூப்பராக வந்து தடையே இல்லாமல் அமையும். அப்புறம் மூன்றாவதாக எந்த ராசிக்கு அதிர்ஷ்டம்னு பார்த்தீங்கன்னா துலாமில் பிறந்தவங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. துலாம் ராசிக்காரங்களுக்கு என்ன சொல்லப்பட்டிருக்குன்னா இந்த மகா சிவராத்திரி நாள் மிகவும் சிறப்பானதாக உங்களுக்கு இருக்கிற மாதிரி சூழ்நிலை அமைஞ்சிருக்கு.
இந்த நாளை தொடர்ந்து உங்கள் ராசிக்காரங்க சிவபெருமானுக்கு வில்வ இலைகளை வழங்கி அர்ச்சனை செய்வது நல்லது. ஆக்சுவலி ஒன்றுக்கும் மேற்பட்ட ஊடகங்களில் இருந்து நீங்கள் பணத்தை சம்பாதிக்கிறதுக்கு உங்களுக்கு சூழ்நிலை அமைஞ்சிருக்கு. பணியிடத்தில் உங்களுக்கான பதவி உயர்வை பெற வாய்ப்பு இருக்குது. தொழிலை தொடங்க நீங்கள் நினைத்தீங்கன்னா அதற்கு இந்த காலம் மிகவும் நன்றாக இருக்குது. வாழ்க்கையில் கூட புதிய சிந்தனையோடு முன்னேற முயற்சி பண்ணிங்கன்னா உங்களுடைய சிந்தனைக்கேற்ப வெற்றியானது பெறுவீங்க. ஆக மொத்தம் துலாம் ராசியில் பிறந்தவங்களுக்கு இந்த சிவராத்திரி ஒரு விடிவு ராத்திரியாக இருக்க போது நீங்கள் எதிர்பார்க்காத அளவுக்கு பல வகையில் உங்களுக்கு பணத்தை சம்பாதிப்பீங்க. பணத்தை சம்பாதிக்கிறது மட்டும் இல்லாமல் செலவுகள்லாம் குறைந்து சேமிக்கிறது உங்களுக்கு அதிகமாகும். ஆக்சுவலி சேமிப்பு பண்ண பண்ண உங்களுடைய லைஃப்பில் பல சேஞ்சுகள் வருவதை நீங்களே வந்து உணர முடியும். ஸோ இது துலாம் ராசிக்காரங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. நெக்ஸ்ட்டு எந்த ராசிக்கு சொல்லப்பட்டிருக்குன்னா விருச்சக ராசிக்கு சொல்லப்பட்டிருக்கு. விருச்சக ராசிக்காரங்களுக்கு என்ன மாதிரியான அதிர்ஷ்டம் கிடைக்குங்கிறத சொல்கிறேன். விருச்சக ராசிக்காரங்க உங்கள் ராசிக்கு என்ன மாதிரியான அதிர்ஷ்டம் கிடைக்குங்கிறத தெரிஞ்சுக்குங்க. இந்த மகா சிவராத்திரி உங்கள் ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் புதிய சாதனைகளை படைக்க வைக்கிற மாதிரி சூழ்நிலை உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. அதனால் துணிந்து தைரியமாக செயல்படணும் என்று எச்சரிக்கையானது உங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. அப்புறம் அலுவலகத்தில் மேல் அதிகாரிகள் வந்து உங்களுக்கு நல்லா சப்போர்ட் பண்ணுவாங்க. அவங்க உங்களுக்கு நல்லா சப்போர்ட் பண்ணுறதுனால முழு ஒத்துழைப்பு கிடைத்து உங்களுடைய அலுவலகத்தில் உங்களுக்குன்னு ஒரு அங்கீகாரத்தை வந்து பெற முடியும். அப்புறம் சம்பள உயர்வெல்லாம் பெறுவதற்கு வாய்ப்புகள் நிறைய இருக்குது. ஸோ உத்தியோகத்தில் இருக்கிறவங்க கரெக்டாக உங்களுடைய பணியை மட்டும் பண்ணிக்கிட்டே இருந்தீங்கன்னா சம்பள உயர்வுகள் பெறுவதற்கு உங்களுக்கு வாய்ப்பு தானாக தேடி வரும். அது மட்டும் இல்லாமல் இந்த நாளில் உங்கள் ராசிக்காரங்க சிவனுக்கு வில்வ இலைகளை படைத்து வழிபாடு செய்யணும். ஆக்சுவலி இதை செய்யறது ரொம்ப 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 நல்லது. அதோடு இந்த நாளில் சிவனுடைய சாலிசாவை பாராயணம் செய்யணும். அதுவும் ரொம்ப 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 நல்லது. இதை ரெண்டையும் நீங்கள் பண்ணிட்டீங்கனாவே உங்களுடைய லைஃப் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் வேறு லெவலில் மாறும். ஸோ இதெல்லாம் வந்து கண்டிப்பாக பண்ணாமல் இருக்காதீங்க. ஸோ இந்த மகா சிவராத்திரியை முன்னிட்டு இந்த நான்கு ராசிக்காரங்களுக்கு தாங்க அதிர்ஷ்டம் அடிக்க போகுது. ஸோ உங்கள் ராசிக்கு என்ன மாதிரியான அதிர்ஷ்டம் அடிக்கும் அப்படிங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ணிட்டேன். ஷேர் பண்ணதை தெளிவாக இந்த வீடியோவில் வந்து உங்கள் ராசிக்காரங்க உங்கள் ராசிக்கு தெரிஞ்சிருப்பீங்க. ஸோ தெரிஞ்சதுக்கேற்ப நடந்து பயன்பெறுங்க. நீங்கள் இதை பார்த்து தெரிஞ்சு பயனடைகிறது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் இதை பார்த்து தெரிஞ்சு பயனடையணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்ப்பாங்க.
அவங்களும் அவங்களோட ராசி இந்த வீடியோவில் இருந்ததுன்னா இந்த தாள்கள் வந்து அவங்களும் கண்டிப்பாக தெரிஞ்சுக்குவாங்க, அவங்களோட ராசிக்கு என்ன மாதிரியான அதிர்ஷ்டம் இந்த சிவராத்திரியில் அடிக்க போகுதுன்னு. அதனால தான் வீடியோவை ஷேர் பண்ணுங்கள் அப்படின்னு சொன்னேன். ஸோ இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி இருக்கவங்களும் பார்த்து பலனடையட்டும். நெக்ஸ்ட்டு நம்ம சேனலில் நிறைய முக்கியமான ஆன்மீக ஜோதிட தாள்கள்லாம் போடப்படும். அதை எல்லாத்தையுமே தெரிந்து கொள்ளணும்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போகிற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு புதிய அப்டேட்டான தகவல்களோடு மீண்டும் இன்னொரு ஒரு புதிய வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணும்போது ஆல் அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கும், அதை ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற அப்டேட்டான வீடியோ எல்லாமே வந்து உடனுக்குடனே தெரிஞ்சுக்க முடியும். இனி நிறைய மகா சிவராத்திரி பற்றி தாள்களை வந்து கொடுக்க போகிறேன். எல்லா கண்டென்ட்டுமே ரொம்ப யூஸ்ஃபுல்லானதாக தான் இருக்கும். அதை எல்லாத்தையுமே தெரிஞ்சுக்கணுன்னா ஃபஸ்ட்டு சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு வீடியோவில் வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.